இந்த ஜூஸை பாருங்க, பைனாப்பிள் மஜிட்டோன்னு சொல்லி கீழே பாருங்க, மேலே வந்து புதினா தேசிக்காய் வந்து இருக்கு பாருங்க. பார்க்க ஒரு இதாக இருக்குது. அந்த வாராக்கள் எல்லாம் இதில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். அதுக்கேற்ற சில பேர் டிக்டாக் எல்லாம் செய்வினேன். அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரூட் சலட் ஐஸ்கிரீம் பாருங்க, நிறைய பழங்கள் போட்டு பாருங்க. நல்ல ஒரு juice கடையண்டால வந்து பழங்கள் இருக்கிற மாதிரி பழங்கண்ட படம் எல்லாம் வரைஞ்சு பாருங்க. கூட வந்து ஃப்ரெஷ்ஷான பப்பா பழ juice பாருங்க. அவ்வளவு கை க்ளவுஸ் எல்லாம் போட்டு வெயிலுக்கு வந்து இதுதான் வந்து குளிர்மையான. கொஞ்சம் பாருங்க, அவ்வளோ திக்காக இருக்குது ஃபுல்லாக. பப்பா பழத்தால் வந்து ஃபுல்லாக போட்டுருக்கிற பழங்களை கூடுதலாக நல்லா பாருங்க. அவ்வளோ பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
இது சிக்கன்.
சிக்கன் பண்ணு
சிக்கன் பன் பாருங்க. இது வெறும் 200 ரூபா தான் பாருங்க.
இருக்குது. இதில் வந்து புதினா இல்லை, அதற்காக குடிச்சு பார்ப்போம் இந்த மாதிரி சொல்லி. புளிப்பு தண்ணியும் நல்லா இருக்கு. வெயிலுக்கு ஏற்ற வந்த ஒரு juice இது.
Watermelon, papaya, pineapple, passion fruit, avocado, mango, மாதிரி அலோவேரா, அது எல்லா juice, ஃப்ரெஷ் juice எல்லாமே இருக்குது நார்மலாக. அதை விட மொஜிட்டோஸ் இருக்குது. மொஜிட்டோலேயே ஃப்ரெஷ்ஷாக பழத்தில் போடுறதும் இருக்குது. மற்ற அந்த என்னென்னு சொல்கிறது, ப்ளூபெரி அந்த மாதிரி லிக்விட்டில் போடுறதும் இருக்குது. அதோட ஃப்ரூட் சலாட் வித் ஐஸ்கிரீம் இருக்குது, நார்மல் இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது, சண்டே ஸ்பெஷல் இருக்குது, கேக் வித் ஐஸ்கிரீம் இருக்குது, ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் இருக்குது, டோனட் ஐஸ்கிரீம் இருக்குது, புட் ஐஸ்கிரீம் இருக்குது. அதோட ஸ்மூத்தின்றது பனானா போட்டுருந்த ஸ்மூத்தி ஐட்டம் இருக்குது, லஸ்ஸி ஐட்டம் இருக்குது. லஸ்ஸிலேயே பைனாப்பிள், லெமன், அப்படி லஸ்ஸிலேயே ஒரு அஞ்சாறு வெரைட்டி இருக்குது.
Audio Jungle.
இப்போ யாழ்ப்பாணத்துக்கு சரியான வெயிலாகிற இப்படி டவுனுக்கு வந்து juice குடிக்கணும் இருக்கிறப்ப எங்க நிற்கிறேன்னு பார்த்தோன்னா யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி வீதிக்கு நிக்கிறேன். ஞானம் ஹோட்டல் எல்லாம் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு பின்பக்க வீதி பாருங்க. இதில் வந்து ஒரு மொனிக்கன் ஒரு கம்பெனி இருக்குது, இன்டர்நேஷ்னல். மற்ற பார்த்தா ஹோட்டல் லவ்சியா எல்லாம் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா லவ்சியான்ற ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி தான் வந்து juice கடை ஒன்று இருக்குது. பாருங்க, ஒரு juice கடை இருக்குது. இந்த juice கடைக்கு தான் வந்து ஆட்கள் சொல்றாங்க வந்து 150 ரூபாயில இருந்து 350 ரூபாய் மட்டும் juice இருக்கு. அதெல்லாம் மலிவான விலையில வந்து இங்க juice எல்லாம் வந்து இருக்கு. சரி, நாங்களும் இருக்கா போய் பார்ப்போம், juice என்ன மாதிரி டேஸ்டா இருக்கா, என்ன மாதிரி இருக்கா குடிச்சு பார்ப்போம். வா வந்து கடைக்குள்ள போவோம். கடைக்குள்ள போவோம்.
இப்போ கடைக்குள்ளே போக போகிறோம். பாருங்க, இந்த கடைக்குள்ளே போனோடனே வந்து ரெண்டு பக்கம் வந்து படம் வரைஞ்சிருக்கீங்க. இதில் அந்த வாராக்கள் எல்லாம் இதில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். அதுக்கேற்ற சில பேர் டிக்டாக் எல்லாம் செய்வினேன், அதுக்கேற்ற மாதிரி ஃபோட்டோ எல்லாம் போட்டிருக்கோம். வேறு இதில் வந்து இந்த பர்கர் எல்லாத்தின் படங்கள் எல்லாம் போட்டிருக்கு, என்னென்ன இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. அப்படியே பார்த்து கொண்டு வாங்க கடைக்குள்ள. ஃப்ரெஷ்ஷான juice தான் குடிக்கணும். என்ன juice இருக்கோ தெரியல. அண்ணா, என்னென்ன juice இருக்கு உங்கள்கிட்ட?
சகலமா விதமாக எல்லாம் இருக்கு. 150லேருந்து 350 வரைக்கும் இருக்கு. பாருங்க பார்க்கலாம்.
150 ரூபாயிலிருந்து 350 ரூபா juice வாங்கி இருக்கு. என்னென்ன juice இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுல எல்லாம் போட்டிருக்கு. நம்ம சொன்ன மாதிரியே வந்து 150 ரூபாயிலிருந்து தான் juice எல்லாம் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 150 ரூபா, 350 ரூபாய் மட்டும் juice எல்லாம் இருக்கு. பார்ப்போம் என்ன எனக்கு juice பிடிக்குமோ நான் வந்து ஆர்டர் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பார்த்து என்ன juice பிடிக்குமோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி குடிக்கலாம். அது டேக் அவே இருக்குங்க. பாருங்க, நல்ல ஒரு juice கடையண்டால வந்து பழங்கள் இருக்கிற மாதிரி பழங்கண்ட படம் எல்லாம் வரைஞ்சு இங்கே பாருங்க இவ்வளோ. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மர மேசை வந்து கதிரை போடப்பட்டிருக்கிறது. இந்த பக்கம் வந்து இது பெரிய ஒரு இரும்பிலான கதிரை ஒன்று இருக்கையல் பாருங்க. வந்து ஃப்ரெஷ்ஷான பப்பா பழ juice பாருங்க. அவ்வளவு கை க்ளவுஸ் எல்லாம் போட்டு பாதுகாப்பாக அந்த பப்பா பழ நீட்டாக துப்புரவாக வந்து இந்த பப்பா பழ juice தயாரிக்க போகிற.
நீட்டா
அதுக்கு தான் இந்த பப்பா பழங்களை வந்து சிறு துண்டுகளாக வெட்டி
பிளண்டர் என்ன?
இந்த கிரைண்டருக்குள்ளே போட்டு கொண்டிருக்கிற சின்ன சின்ன துண்டுகளாக இங்கே பாருங்க.
லைட் எல்லாம் நல்லா இருக்கு.
ம்.
இது எனக்கு லைட்டு என்னது வந்து பப்பா பழ juice தான் ஆர்டர் பண்ணினேன். சொன்னால் வெயிலுக்கு வந்து இதுதான் வந்து குளிர்மையான கொஞ்சம் பாருங்க, அவ்வளோ திக்காக இருக்குது. ஃபுல்லாக பப்பா பழத்தால் வந்து ஃபுல்லாக போட்டுருக்கிற பழங்களை கூடுதலாக நல்லா திக்காக இருக்குது. 150 ரூபாய் juice இருக்குது. நீங்களும் வந்து யாழ்ப்பாணம் டவுன் வந்து டேஸ்ட் பண்ணி நானும் குடிக்க போகிறேன். குடிச்சு பார்க்குறது டேஸ்ட் இருக்குது.
எப்படி இருக்கு?
டேஸ்டாக இருக்குது. இந்த ஜூஸை பாருங்க, பைனாப்பிள் மஜிட்டோன்னு சொல்லி கீழே பாருங்க, மேலே வந்து புதினா தேசிக்காய் வந்து இருக்கு பாருங்க. பார்க்க ஒரு இதாக இருக்குது. 300.
சரி,
இது வந்து 300 ரூபாய் இந்த விலை. என்னென்ன இது?
இது வந்து brownie with ice cream. Brownie with ice cream.
அப்புறம் வந்து ஐஸ்கிரீமு
ம்
நல்ல ஐஸ்கிரீம்.
வித்தியாசமா இருக்கு என்ன?
ஜூஸை விட juice வந்து ஐஸ்கிரீம் வந்து இங்கே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கட்டாயம் வந்து இந்த டேஸ்ட் எல்லாம் வந்து நீங்களும் அனுபவிக்கணும்.
என்னண்ணா இது?
சிக்கன் பண்ணு
சிக்கன் பண்ண பாருங்க. இது வெறும் 200 ரூபா தானே பாருங்க. நம்மளை நாங்கள் வெளியில வேண்டும்னா குறைஞ்சது 350 ரூபா 400 ரூபா சொல்லுவாங்க பாருங்க.
200 ரூபா தான் இது.
காட்டுறேன் பாருங்க, கிட்ட எடுத்து பாருங்க. இந்த பார்த்தீங்களா ஃபுல்லாக சிக்கன் பாருங்க. எப்படி இருக்கு? சிக்கன் சலாட்டில் எல்லாம் அமைஞ்சிருக்குன்னு பாருங்க.
சிக்கனும் சலாட்டிலையும் வச்சிருக்கேன்.
200 ரூபாய்க்கு செம்ம பார்த்தீங்க.
என்ன சிக்கன் பண்ண சாப்பிட்றீங்க அப்படியே விடாம அப்படியே மூச்சு விடாம சாப்பிட்றீங்க, டேஸ்டாக இருக்காங்கம்மா.
செம்ம சூப்பராக இருக்கு. ஃபுல்லாக சிக்கன் பாருங்க.
என்ன சிக்கன் கறிக்கெல்லாம் கூட
இந்த ஓ செம்ம பார்த்தீங்க.
என்ன விலையா?
நார்மலாக வெளியில போனால் 200 ரூபா.
என்ன விலையா?
நாங்கள் நார்மலாக வெளிநாட்டா குறைஞ்சது 600 ரூபா தான்.
6 ரூபா கிட்ட வரும்.
200 ரூபாய் செம்ம பார்த்தோம்.
கூட இறைச்சி எல்லாம் வச்சிருக்கேன், சலாட் எல்லாம் வச்சிருக்கு.
பாருங்க, புழு விட்டு வெத்தலை. புழு விட்டு
இது வந்து ப்ளூபெர்ரி மெஜிட்டோ பாருங்க. மேலே வந்து லெமன் வச்சிருக்கு, மேலே புதினா.
நாங்கள் கடையில் வந்து அடுத்ததாக டேஸ்ட் பண்ண போகிறோம் ப்ளூபெர்ரி மொஜிட்டோ. அது பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்கு. இது வந்து லெமன் இருக்குது. இதில் வந்து புதினா இல்லை. இருக்கா குடிச்சு பார்ப்போம் என்ன மாதிரி சொல்லி. புளிப்பு தன்மையும் நல்லா இருக்கு. டேஸ்ட் வெயிலுக்கு ஏற்ற உகந்த ஒரு juice இது. நீங்களும் வந்து இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இதையும் வந்து கட்டாயம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், நல்லா இருக்கும். நான் இப்போ குடிச்சு கொண்டு இருக்கிறேன். இன்னும் ஒன்று ஆர்டர் பண்ண போகிறோம் போலாங்கிற பாருங்க பார்க்கலாம். ஃப்ரூட் சலட் ஐஸ்கிரீம் பாருங்க, நிறைய பழங்கள் போட்டிருக்கு. நிறைய பழங்கள் போட்டிருக்கு. மாம்பழம், பப்பா பழம், அன்னாசி பழம். அது எத்தனை இவ்வளோ பாதுகாப்பாக வந்து க்ளவுஸ் போட்டு அந்த பழத்தை வெட்டுறார். Falooda juice.
Ice cream என்ன?
ஐஸ்கிரீம்.
சீனி.
சீனி.
ஐஸ் கட்டி.
ஐஸ் கட்டி.
போட்டாங்க பாதில் வீட்டி அடி செஞ்சிருவாங்க. அதுதான். ஆ.
பாருங்க, மிக்ஸ் பண்ணி இது வந்து ஃபலூடா ஜூஸ். வேறு மிக்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட செகண்ட் மட்டும் இங்கே வாங்க வாங்க.
போஸ் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். வந்து இப்போ உங்களோட juice கடையில் வந்து நாங்கள் நிறைய juice எல்லாம் குடிச்சு பார்த்துருக்கோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே, நன்றி.
இப்போ நீங்கள் வந்து 150 ரூபாயிலேருந்து இங்கே வந்து juice எல்லாம் உங்களோட பெற்றுக்கொள்ள கூடிய மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா அப்படி juice கொடுக்க?
கட்டுப்படியாக எப்படி சொல்றது, மத்திய விலைவாசிக்கு எல்லாம் விலை தான்.
ஓ
பட் எப்படி சொல்ற, பெரிய லாபத்தை எதிர்பார்க்கணும், சின்ன லாபத்தை கொடுக்குறது. வெளியில் நார்மலாக 400 450 விற்கல அவங்களுக்கு ப்ராஃபிட் சரியாக ராசி வரும்ன்றீங்க. ஆனால் ப்ரைஸ் அப்படி லோனில் 50 60 70 அந்த சின்ன சின்ன லாபத்தோட கொடுக்குறோம்.
ஓ
அவ்வளோதான் வித்தியாசம். நாங்கள் கஸ்டமர் திருப்தி, நாங்களுக்கும் ஓகே. அதுக்கு பழக்கிட்டோம், அப்படியே கொடுத்து எங்களுக்கு ஓகே. சின்ன லாபம் வந்தால் காணும் அப்படின்னு அப்படியே கொடுத்துருவாங்க. அதுக்காண்டி குவாலிட்டியை குறைக்கல, அதே குவாலிட்டி எல்லாம்.
வந்து என்ன வகையான juice வந்து உடனே வந்து நாங்கள் செய்து கொள்ள கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
juice நார்மலாக juice ஐட்டத்துல எல்லாம் இருக்கு. Lemon, watermelon, papaya, pineapple, passion fruit, avocado, mango, மாதிரி அலோவேரா, அது எல்லா juice ஃப்ரெஷ் juice எல்லாமே இருக்குது நார்மலாக. அதை விட மொஜிட்டோஸ் இருக்குது. மொஜிட்டோலேயே ஃப்ரெஷ்ஷாக பழத்தில் போடுறதும் இருக்குது. மற்ற அந்த என்னன்னு சொல்கிறேன் ப்ளூபெரி அந்த மாதிரி லிக்விட்ல போடுறதும் இருக்குது. அதோட ஃப்ரூட் சலாட் வித் ஐஸ்கிரீம் இருக்குது, நார்மல் இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது, சண்டே ஸ்பெஷல் இருக்குது, கேக் வித் ஐஸ்கிரீம் இருக்குது, ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் இருக்குது, டோனட் ஐஸ்கிரீம் இருக்குது, ஃபுட் ஐஸ்கிரீம் இருக்குது. அதோட ஸ்மூத்தின்றது பனானா போட்டுருந்த ஸ்மூத்தி ஐட்டம் இருக்குது, லஸ்ஸி ஐட்டம் இருக்குது. லஸ்ஸிலேயே பைனாப்பிள், லெமன் அப்படி லஸ்ஸிலேயே ஒரு 5-6 வெரைட்டி இருக்குது. அதை விட வேறு சொல்ல போனால் சோடிஸ் ஐட்டங்கள், ரோஸ் ஐட்டம், கேக் ஐட்டங்கள், ப்ரௌனியல், மில்க் ஷேக்லேயே நிறைய இருக்குது. ஃப்ரூட்ஸ்லேயும் மில்க் ஷேக் இருக்குது. அதை விட chocolate milk shake, strawberry, vanilla, பாதாம், ஃபலூடா, அப்படி ஐஸ் காஃபி, ஐஸ் மாதிரி இருக்குது. நார்மலாக இருக்குது. 40-50 வெரைட்டியில் இருக்குது எல்லா இதெல்லாம் பார்க்க போனால்.
என்ன விலையில இருந்து குறைஞ்சது என்ன விலையில இருந்து juice வாங்க?
விலை குறைஞ்சது ஸ்டார்டிங் வந்து 150, 150 மேக்ஸிமம் குறைஞ்ச விலை. அதில் இருந்து 200, 250, 300, 350 அவ்வளவுதான்.
அவ்வளோ.
மேக்ஸிமம் 350க்கு மேலே எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, அவ்வளவுதான்.
பட் ஐஸ்கிரீம்னு சொன்னால்
ஐஸ்கிரீம் 150, 250, 400, மற்றது அந்த பட்ஜெட் தான். சண்டே ஸ்பெஷல் 400, ஸ்பெஷல் 250, நார்மல் 150, cake with ice cream 250, donut ice cream 300, அந்த மாதிரி நார்மல் பட்ஜெட் தான். எல்லாம் வெளியே பார்க்க ஒப்பிட்டு பார்க்க விலை குறைவாக தான் கொடுக்குது.
இதுக்குரிய இப்போ juice உக்கு ஏற்ற பழங்கள் வந்து நீங்கள் நேரடியாகவே சந்தையில் வந்து
டெய்லி டெய்லி நான் தான் போய் வாங்குவேன். ஒரு இருக்கேன் எல்லாமே முழுக்க சாமான் நானே போய் வாங்கி juice அடிக்கிறதுனால தான் நான் அடிக்கடி தம்பி அடிப்பேன். ரெண்டு பேரும் தான். மற்றபடி ஆக்களை வச்சு வேலை இரண்டு நாங்களே செய்யறபடியாக பார்த்து பார்த்து கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ஆசைப்பட்டு தான் செய்து கொடுப்பேன். இப்படியே நானே போய் பழம் எல்லாம் வாங்கி பார்த்து பார்த்து, ஏன்னா பழங்களும் வந்து நீட்டாக இருந்தால் ஜூஸும் நல்லா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பார்த்து வாங்கி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவேன்.
கடை வந்து 7 நாளுமே திறந்துருப்பீங்களோ?
7 நாள் ஞாயிற்றுக்கிழமையில ஓப்பனில் தான் இருக்கும். பட் 7 நாளும் ஓப்பனில் இருக்கும். நார்மலாக படி 9 மணி அப்படி ஓப்பன் பண்ணி இரவு 7:30 8 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும்.
வந்து இந்த யாழ்ப்பாணத்தை எந்த இடத்துல இருக்குன்னு சரியா சொல்லுங்க.
கடை சரியா சொல்ல போனால் ஹாஸ்பிட்டல் பின்னோட்டு ஸ்டான்லி ரோட்ல இருந்து வரைக்கும் வெள்ளஞ்சந்தியா திரும்பி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். ஹாஸ்பிட்டல் பின்பக்கம் ஞானம் ஹோட்டல், இங்கால முன்னுக்கு ஃபினான்ஸ் கம்பெனிகள், அப்படி அங்கே தள்ளி போனால் கீல்ஸ், அந்த இதுக்கு இடையில தான் இருக்குது. அந்த ஃப்ரூட் கஃபேன்னு தான் இது கடையில் இது. அதே மாதிரி நார்மலாக நீங்கள் வார டைமில் வந்தால் நார்மலாக நீங்கள் எதிர்பார்க்காத விட நீட்டான juice தரமாக ப்ரைஸ் உங்களை நீட்டாக செஞ்சு.
ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.